சொக்கநாதா.
அன்பர்க்கு அருள் புரிவதல்லாமல் தேவரீர் வன்பர்க்கு அருள் புரிய மாட்டீரேல் உம்பர் தொழு நல்லார் புகழ் மதுரை நாதரே தேவரீர்க்கு எல்லாமும் வல்ல சித்தரே.
தேவர்களால் வணங்கப்படுகின்ற நல்லோர்களால் புகழப்படுகின்ற மதுரை நகரில் உள்ள இறைவனே, நீர் அன்புள்ளம் உடையவர்க்கு நலம் செய்தலன்றி வன்புள்ளம் உடையவர்க்கு நலம் செய்ய இயலாதவராயின் உமக்கு எல்லாம் வல்ல சித்தர் என்ற பெயர் எதற்கு?
நரகம் இனி நாட நாடோம் உமையாள் விரகர் தமிழ் மதுரை மேவி துரகநரியாக்கினார் வைகையில் நீராடினோம் அவ்வெல்லை போக்கலாம் யாம் திருந்திப்போது.
உமையை ஒரு பாகத்தில் உடைய எல்லாம் வல்லாரது தமிழ் சிறந்து விளங்குகின்ற மதுரை மாநகரை அடைந்து நரியை பரியாகச் செய்த இறைவரது வைகை நதி கரையெங்கும் உலாவி அந்நதியில் யாம் இப்போது மூழ்கினோம். ஆகையால் யாம் இனி எமக்கு நரகம் புக வருமோ என்ற நினைப்பதையும் செய்ய மாட்டோம்.
நானோ தனுகரணம் நானோ மலமாயை நானோ இவைகள் நடத்துவது நானோதான் பூண்டவினை அறுப்போன் புண்ணிய பாவம் புரிவோன் ஆண்டவனே சொக்கநாதா.
என்னை ஆட்கொண்டவனே சொக்கநாதப் பெருமானே, தனுகரணங்கள் நானோ, ஆணவ மாயை நானோ, இவைகளைச் செயற்படுத்துபவன் நானோ, புண்ணிய பாவங்களைச் செய்பவனும் வந்து பற்றி கொண்ட அவைகளை நீக்குபவனும் நானோ, எல்லாம் நீயேயாய் இருக்க என்னையேன் இப்படி துன்புறுத்துகின்றாய் அப்பனே?
அரும்பாச நன்மை தின்மை ஆகம் அதன் மேல் விரும்பாது நிட்டையிலே மேவி திரும்பாதமானந்தா என்னறிவில் மாறாது பொங்கி எழும் ஆனந்தா.
சொக்கநாத.
என்னுடைய அறிவின்கண் இடையறாது பொங்கி வருகின்ற இன்ப வடிவானவனே சொக்கநாத பெருமானே, நீங்குதற்கரிய பாசமாகிய ஆணவம், இன்பத் துன்பங்களாகிய இருவினைகள், உடம்பாகிய மாயை ஆகிய மலங்களின் மேல் விருப்பம் செல்லாமல் நிட்டையில் சென்று அதனின்றும் மீளாத பெருமையை அடியேனுக்கு தந்து அருள்க.
துஞ்சப் பிணமென்னச் சுற்றத்தாரிட்டத்தார் அஞ்சச் சலிக்க அருவருக்க கொஞ்சமுற தந்த தனு இருந்து வாழ்ந்து நான் என்ன வைத்த தந்திரம் என் சொக்கநாத.
சொக்கநாத பெருமானே, இறந்தபின் உறவினரும் நண்பரும் முன் இருந்த பெயரை மாற்றி பிணமென்று வழங்கவும் காணுதற்கும் அஞ்சவும் வெறுப்பும் அருவருப்பும் கொள்ளவுமாக சில நாட்களே தனக்கு கால எல்லையாக வந்துள்ள இந்த உடம்பில் தங்கி வாழ்ந்து நான் நான் என்று அகங்கரித்து வாழும்படி அடியேனை இதனுள் வைத்திருக்கின்ற உனது உபாயத்தின் வல்லமையை நான் என்ன என்பேன்?
தனுவாதியாக்கி உயிர் தன்னில் இசைத்தாட்டி எனுமாகமம் கருணை என்றும் தினமும் நீ ஆச்சரியம் யான் எனது என்றாட்டல் மறந்தொன்று உரைத்தல் ஆச்சரியம் சொக்கநாத.
சொக்கநாத பெருமானே, உன்னை தனு கரணபுவன போகங்களை படைத்து அவற்றை உயிரோடு சேர்த்து ஆட்டுபவன் என்று சொல்லுகின்ற ஆகமங்கள் அதற்கு காரணம் உயிர்கள் மேல் கருணையே என்று சொல்லவும், நாங்கள் நாள்தோறும் நீயாகும் வழியில் நடவேமாய் உனது ஆட்டுவிக்கும் செயலை மறந்து யான் எனது என்று வேறு எதையோ சொல்லிக் கொண்டிருத்தல் வியப்பாகின்றது பெருமானே.
தேகாதியெல்லாம் சடம் பிணம் பொய் என்றிருக்க மோகாதியெல்லாம் முடிந்திருக்க ஏகமாய் எப்போதும் இன்ப வெள்ளத்தே இருக்க வாழ்வை என்னுள் அப்போதே சொக்கநாத.
சொக்கநாத பெருமானே, உடம்பு முதலில் மாயாகாரியங்கள் யாவும் சடம். ஆதலின் அவை பிணத்தோடு ஒப்பன, அழிந்து ஒழிவன என்று அவற்றை என்னின் வேறாகக் கண்டிருக்கவும், காம முதலிய குற்றங்கள் அற்று இருக்கவும், எப்போதும் பேரின்ப வெள்ளத்திலே ஒன்றாய் இருக்கவும் ஆன அப்பொழுதுதான் நீ என்னுள் வாழ்வாய் போலும்.
நின் பாடலென்று நினைப்பாடல் அன்றியே என் பாடல் எங்கே இறைவனே? நின் பாடலாமே தனுவாதி ஆகம நால்வாக்காதி யாமே நீ சொக்கநாதா.
முதற்கடவுளே, சொக்கநாத பெருமானே, உன்னால் பாடப்பட்ட பாடல்களாகிய வேதாகமங்கள் உன்னை துதிக்க வல்லன, அல்லது என்னால் பாடப்படும் பாடல் எங்கனம் உன்னை துதிக்க வல்லனவாகும். ஆகா, இனி உனது பாடலாகிய அவ்வேகாகமங்களில் பார்க்குங்கால் எனது உடம்பு முதலியனவும் நூல்களுக்கு ஏதுவாகின்ற நால்வகை வாக்கு முதலியனவும் எல்லாம் நீயேயாகின்றன.
நீயற்ற ஓர் பொருளை நிச்சயித்த நாயேனும் போயியற்றல் செய்யப் புரிகுவேன். நீயற்றல் ஆக்காதணுவும் அசையுமோ அவ்விகற்பந்தாக்காத சொக்கநாதா.
உலக விகாரங்களால் சிறிதும் தாக்குண்ணாது நிற்கும் சொக்கநாத பெருமானே, நீ அசைக்காமல் ஓர் அணுத்தானும் அசையுமோ? அசையாது. ஆதலின் நீ செய்ய நினைத்த செயலையே நானும் தலைப்பட்டுச் செய்ய விரும்புவேனாகின்றேன்.
அன்று முதல் இன்றளவும் மேலும் அடியேனுக்கு என்றும் நீ நன்மை செய்யதன்றி நான் ஒன்றேனும் செய்யுமாறு எங்கள் சிவனே இனி நாயேன் உய்யுமாறு எங்கன் உரை.
சிவபெருமானே, சொக்கநாதனே, அநாதிகாலந்தொட்டு இன்று வரையிலும் இனிமேலும் எனக்கு நீ நன்மை செய்வதன்றி ஒரு நாளாயினும் உனக்கு நான் நன்மை செய்தல் எவ்வாறு கூடும்? கூடாத பொழுது நாயேன் குற்றத்துட்படாது எங்கனம் உய்தல் கூடும் அப்பனே.
அறிவு பரமானந்தமாகவில்லை ஆகம் பரிகரணம் யான் எனதும் போக நரிதவஞ்சேர் பேரன்போ இல்லை பிணை நான் உனக்கு அடிமைக்கு ஆரன்பேன் சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, எனது அறிவு பேரின்பமாயும் ஆறவில்லை. உடம்பு ஐம்பொறி அந்தக்கரணம் யான் என்றல் எனது என்றல் இவையெல்லாம் அற்று ஒழிய முறையான தவத்தை பொருந்துதலில் மிக்க விருப்பமில்லை. அங்கனம் ஆன பொழுது நான் உனக்கு அடியவன் ஆவதற்கு என்ன உரிமை உடையேன் என்று எண்ணித்தான் வருந்துகின்றேனப்பா.
நின்னளவில் ஆனந்தம் நின் கருணை சற்றேனும் என்னளவில் தோற்றாதிருந்த கால் நின்னளவில் பூரணம் பொய் ஆனந்தம் பொய் கருணை பொய் உரைத்த ஆரணம் பொய் சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, உனது எல்லையில்லாத இன்பமும் அருளும் என்னிடத்தில் சிறிதும் புலனாகாமலே இருந்தால் என்னை பொறுத்தமாட்டில் அவையும் பிரிவுமெல்லாம் பொய்தாமே.
தேவே மதுரை நகர்ச்சிற்பரனே எவ்வுயிர்க்கும் கோவே எனை ஆளும் கோவே என் நாவே உனைத் துதிக்க சிந்தை உனை நினைக்க சென்னி கனத்தில் உனை வணங்கக் காண்.
கடவுளே, மதுரை நகரில் வாழும் அறிவு வடிவான மேலோனே, எல்லா உயிர்களுக்கும் தலைவனே, அடியேனை ஆண்டருளும் முதல்வனே, எனது நா உன்னையே துதிக்கவும், எனது மனம் உன்னையே நினைக்கவும், எனது தலை பயனுடையதாய் உன்னையே வணங்கவும் உனது திருநோக்கினைச் செய்தருள்க.
உன்னைச் சிங்காரித்து உனதழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேன் பொன்னை அறிவயரையே நினையும் அன்பிலேற்கு உந்தாள் தருவையோ சொக்கநாதா.
சொக்கநாத பெருமானே, உன்னை அலங்கரித்து உனது அழகை போற்றி புகழாமல் என்னை அலங்கரித்து இடரில் விழுந்து கிடக்கிறேன் அப்பனே. பொன்னாசையையும் பெண்ணாசையையும் மனதில் புகுத்தி கொண்டு உன்மீது சிறிதும் அன்பு இல்லாமல் கிடக்கும் இந்த அடியேனுக்கு உன் திருவடியை தந்து அருள்வாயோ சொக்கநாதா.
சொக்கநாதா உனையே சொல்லும் அடியேனுடைய பக்கமாய் நின்று வினை பாற்றியே எக்காலும் மீண்டு வாராத கதிமேவு விப்பாய் தென்மதுரை தாண்டவனே சொக்கநாதா.
தென்னாட்டில் உள்ள மதுரையில் நடம்புரிபவனே சொக்கநாத பெருமானே, சொக்கநாதா சொக்கநாதா என்று உன் பெயரையே எப்பொழுதும் சொல்லுகின்ற அடியேனுடைய அருகிலே நீ நின்று எனது வினைகளை அழித்து இனி ஒருபோதும் இவ்வுலகில் மீண்டு பிறவாத நிலையை யான் அடையச் செய்வாயாக.
ஆறுதலை இல்லை அடியேனுக்கு அன்பாக தேறுதலை சொல்வார் சிலர் இல்லை வேறெனக்கு திக்காருமில்லை சிவனே பழிக்கஞ்சி சொக்கே நின் தாழே துணை.
சிவபெருமானே, பழிக்கு அஞ்சினவனாகிய சொக்கநாத பெருமானே, அடியேனுக்கு இயல்பாக அமைதி இல்லை. என்னிடத்தில் அன்பு உண்டாகி அதன் வழி எனக்கு தேறுதல் உண்டாகும் சொற்களை சொல்லுபவரும் சிலர் இல்லை. ஒரு காலத்திலும் எனக்கு ஆதரவு ஆவாரும் இல்லை. ஆகையால் உனது திருவடியே எனக்கு துணை அப்பனே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.